ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இதுவரைக்கும் பிள்ளாய், நாயகப் பெண் பிள்ளாய், கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகள், அம்மனாய் அப்படின்னு 5 தோழிகளை எழுப்பிட்டாள் ஆண்டாள். இப்ப அடுத்த வீட்டுல செய்ய வேண்டிய வேலைகளை சரியா விடாம செய்யற ஒரு கோவலர், அதாவது இடையர், அவரோட அழகான பொண்ணை எழுப்புறா. எப்படின்னு பாப்போமா? முதல்ல பொண்ணோட அப்பாவை கொண்டாடுறா. கோகுலத்துல மாடுங்கள்லாம் கண்ணன் தொடுறதுனால சின்ன மாடா இருக்கும் போதே கண்ணுக்குட்டிகளோட நல்லா பால் கொடுக்கும். அந்த மாதிரி கூட்டம் கூட்டமா பல மாடுங்களை இவர் ஒருத்தரே பால் கறந்துடுவாராம். பால் கறக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. காம்ப பிடிச்சு சர் சர்ன்னு இழுக்கணும், கையெல்லாம் வலிக்கும். முட்டி மடக்கி பாதி உட்கார்ந்தா போல இருந்தா கால் பிடிச்சுக்கும். ஆனா செய்யற வேலையில ஈடுபாடா சுறுசுறுப்பா இருந்தா வலியெல்லாம் தெரியாது. அப்பேற்பட்ட சுறுசுறுப்பா செய்யற வேலைய ஒழுங்கா செய்யற அவருடைய பொண்ணை எழுப்புறா. அது மட்டும் இல்ல, யாராவது எதிரிங்க, அதாவது கண்ணனை கொல்லணும், கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் அவங்க பலம் அழியிறாப்புல சண்டை போடுற தைரியமும் பலமும் இருக்கிறவர். அதாவது எதிரி வர்ற வரைக்கும் காத்திருக்க மாட்டார். கையில ஆயுதம் இல்லைன்னா சண்டை போட மாட்டார். பயந்து ஓடினா துரத்த மாட்டார். இப்படி ராமனை போல தர்மத்தோட வீரத்தோட இருக்கிறவர். அவரைதான் கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் அப்படின்னு கூப்பிடுறா. அப்பேற்பட்ட கோவலர்கள் குலத்துக்கே அழகா தங்கம் போல ஒல்லியா வஞ்சி கொடின்னு சொல்லுவாங்களே அத போல ரொம்ப மென்மையா கனிவோட இருக்கிறவள பொற்கொடியேன்னு கூப்பிடுறா. ஆண்கள்னு சொன்னாலே கரடு முரடா கடினமா இருப்பாங்க. பெண்கள் அழகா மென்மையா இருப்பாங்க. எப்படி சீதாம்மா அவங்க அப்பா ஜனகர் குலத்துக்கே பேர் சேர்த்தாலோ அது போல இந்த பொண்ணு கோவலர் குலத்துக்கே பெருமையை சேர்க்கிறவ. இந்த பொண்ணோட அழக வர்ணிக்கிறா ஆண்டாள். சில பேர் மொத்தமா பார்த்தா நல்லா இருப்பாங்க, கீழே சொன்ன பொற்கொடியே அப்படிங்கிறாப்புல. சில பேர் தனித்தனியா மூக்கு காது கண்ணுன்னு பார்த்தா ஒன்னொன்னு அழகா இருக்கும். ஆனா மொத்தமா பார்த்தாலும் தனித்தனியா பார்த்தாலும் அழகா இருந்தா எப்படி இருக்கும்? இந்த பொண்ணு தனித்தனியா பார்த்தா கூட அவ்வளோ அழகு. அதை எப்படி சொல்றா பாப்போமா? அழகுன்னா இடுப்பு இருக்கிறதே தெரியாம இருக்கணும். இடுப்புன்னா ரொம்ப சின்னதா இருக்கணும். பாம்பு புத்துக்குள்ள போகும்போது எப்படி சுருக்கிக்கிட்டு போவோம், அது போல சின்ன எடை இருக்கிறவளே அப்படின்னு கூப்பிடுறா. அதே போல மயில் பார்த்திருக்கீங்களா? மயில் அது இருக்கிற இடத்துல, அதுக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல இருந்தா அது சிறக விரிச்சுக்கிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடினா பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கும். அத போல பார்த்தாலே ரொம்ப அழகா இருக்கிறவளே அப்படின்னு கூப்பிடுறா. இவ்வளவு அழகா இருக்கிற நீ இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கலாமா, எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறா. உள்ள இருக்கிறவ கேட்டா, நம்ம சொந்தக்கார பொண்ணுங்கெல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா. ஏன் தெரியுமா? ஊரெல்லாம் இவளுக்கு சொந்தம். அதுக்கு ஆண்டாள், நம்ம சொந்தக்கார பொண்ணுங்க எல்லாரும் வந்து வெளியில நிக்கல, உங்க வீட்டு முற்றத்துல நுழைஞ்சிட்டாங்க. அப்படியா? உள்ள இருக்கிறவ கேக்குறா, நுழைஞ்சு என்ன பண்றாங்க? அதுக்கு ஆண்டாள், சும்மாவா இருப்பாங்க? ஊர்கதை பேசாம நீளமான மேகத்தை போல அழகான நிறத்தோட இருக்கக்கூடிய கண்ணன், அதான் முகில்வண்ணன், அவனை பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் சொல்றா, இந்த அழகான பஜனைய கேட்டுட்டோம், அப்படி இப்படி அசையாம திரும்பி எங்களுக்கு பேச்சு கொடுக்காம படுத்து கிடக்கலாமா, இது நியாயமா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவளே திருப்பி சொல்றா, ஓ நீ கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சவ, அவன் கூட சந்தோஷமா இருக்கிற செல்வ பெண்டாட்டி அப்படின்னு சொல்ல, ஏன் அப்படி எல்லாம் சொல்றீங்க, உங்க கூட ஒருத்தி தானே நான் அப்படின்னு இவ சொல்ல, பின்ன இன்னும் எதுக்காக தூங்குற, எழுந்து வா, சீக்கிரம் வந்து எங்களோட கலந்துரு அப்படின்னு சொல்ல அந்த பெண்ணும் எழுந்து வந்தாள். அடுத்த வீட்டுல கண்ணனுக்கு தொண்டு செய்யறவனோட தங்கச்சி அவ தூங்குறா. அவளை எப்படி எழுப்புறாள் அப்படின்னு பாப்போமா? கற்று கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.